திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று முப்பத்தி இரண்டு, அதிகாரம் அமைச்சு. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமராக பதவி வகித்த பெருமைக்குரியவர். தனது கொள்கையில் மிகவும் மன உறுதியாக திகழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை நேரு பிரதமராக இருந்தபோது லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ரயில்வே மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்தார். அவர் ரயில்வே அமைச்சராக பொறுப்பேற்ற போது ரயில்வே துறை மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. அத்துறையை முன்னேற்றுவதற்காக தனது மன ஆற்றலை முழுமையாக செலவிட்டார். புகை வண்டியில் பயணிக்கும் நடுத்தர மற்றும் பிற்பட்ட மக்களுக்காக ரயில்வே துறையில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். வண்டியில் பயணிக்கும் போது மின்விசிறிகளும் உணவு வசதிகளும் கிடைக்குமாறு செய்தார். ரயில்வே நடைபாதைகளில் பானையில் குடிநீரை வைத்து மக்களின் தாகம் தணித்தார். ரயில் நிலையங்களில் தங்கும் அறைகளும் கழிவறைகளும் ஏற்படுத்தி கொடுத்தார். ரயில்வே பாதுகாப்பு படையை மக்களின் பாதுகாப்பிற்காக ஏற்படுத்தி விரைவு வண்டி சேவைகளையும் அறிமுகப்படுத்தினார். நாட்டில் பின்தங்கியிருந்த பகுதிகளில் வாழ்ந்த மக்களுக்காக ரயில்வே சேவையை அவர்களும் பெறும் வகையில் அந்த வழித்தடங்களில் சேவையை விரிவுபடுத்தினார். இவ்வாறு ரயில்வே துறையை வளர்ச்சி பாதையில் உருவாக்கி வந்த சமயத்தில் திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மஹபூப் நகரில் எதிர்பாராத விதமாக ஒரு ரயில் விபத்து நிகழ்ந்தது. அதில் நூற்றி பன்னிரண்டு பயணிகள் இறந்தனர். அந்த விபத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக முன்வந்தார். எனினும் நேரு இவரின் பதவி விலகலை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு மூன்று மாதங்கள் கழித்து அரியலூரில் நடைபெற்ற ரயில் விபத்தில் நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் இறந்தனர். அதைத் தொடர்ந்து சாஸ்திரி பதவி விலகல் கடிதத்தை நேருவிடம் ஒப்படைத்தார். அப்போது பதவி விலகலை ஏற்றுக்கொண்ட நேரு இச்சம்பவம் பற்றி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது விபத்துக்கு சாஸ்திரி காரணமில்லை என்ற போதிலும் அரசியல் சாசன முறைமைக்கு இது முன்மாதிரியாக விளங்கும் என்று கூறி சாஸ்திரியின் செயலை பாராட்டினார். மனத்தின்மை, நல்குடியில் பிறப்பு, நாட்டை காத்தல், நீதி நூல்களை கற்றறிதல், புதிதாக முயற்சி செய்தல் ஆகிய ஐந்திலும் திறமையுடையவரே சிறந்த அமைச்சராவார் என்பதை வன்கண், குடி, காத்தல், கற்றறிதல், ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
அஞ்சாமையும் நாட்டைக் காத்தலும் அமைச்சின் பொறுப்பு. நற்குடியும் முயற்சியும் கற்றலும் அமைச்சின் சிறப்பு.